வணக்கம். உலகம் முழுவதும் முருங்கை பார்க்கலாமா? சர்வதேச சந்தையில் முருங்கைக்கான தேவை அதிகரித்து வருகிறது. இது இயற்கை ஆரோக்கியத்தை எதிர்பார்க்கும் வெளிநாட்டு நுகர்வோரை ஈர்க்கும் வகையில் பல ஆரோக்கியமான நன்மைகளை கொண்டுள்ளது. அவற்றின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கான தயாரிப்புகள், வயதான மக்கள் தொகை, சைவ உணவு மற்றும் அசைவ உணவு அதிகரித்தல், கலோரிகள் மற்றும் எடை இழப்பு ஆகியவற்றை குறைப்பதன் காரணமாக முருங்கைக்கான தேவை அதிகரித்து வருகிறது. உலக வணிக சந்தையில் முருங்கை பொருட்கள் என்னென்ன வாங்க பார்க்கலாம். ஐரோப்பா மற்றும் நெதர்லாந்துக்கு முருங்கை விநியோக சங்கிலி மிகவும் அதிகம். டச்சு மொத்த விற்பனையாளர்கள் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்த முருங்கை தயாரிப்புகளையே விற்கின்றனர். நெதர்லாந்து முருங்கை பொருட்களை மூலப்பொருளாக இறக்குமதி செய்து பின் கேப்சூலாக விற்கின்றனர். இந்தியாவிலிருந்து நெதர்லாந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது இரண்டு மூன்று அமெரிக்க டாலர்களுக்கு ஜூன் இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் ஜூலை இரண்டாயிரத்தி பதினைந்து வரை இறக்குமதி செய்துள்ளது. உலக அளவில் முருங்கை இலைப்பொடி மற்றும் முருங்கை எண்ணெய் போன்ற முருங்கை பொருட்களுக்கு தேவை அதிகரித்து வருகிறது. தாவர அடிப்படையிலான உணவுப் பொருட்களின் தேவை அதிகரித்து வருவதால் வடக்கு அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளில் முருங்கை மூலப்பொருட்களின் சந்தையின் தேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டக்கூடும். அமெரிக்கா மற்றும் கனடாவில் இயற்கை அழகு சாதன பொருட்களுக்கான தேவை அதிகரித்து இருப்பது வளர்ச்சியின் அதிகரிப்புக்கு காரணமாக இருக்கலாம். ஐரோப்பா முருங்கை பொருட்களின் சந்தையின் தேவை ஜெர்மனி, பிரான்ஸ், ஐக்கிய நாடுகள் மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளால் நிர்ணயிக்கப்படுகிறது. இங்கு வணிகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இரண்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர்களை தொடலாம். முருங்கை தேயிலை உடல் எடையை குறைப்பதால் இதன் தேவை அதிகமாக உள்ளது. இப்பகுதியில் முருங்கை தேயிலைக்கான தேவை அதிகரித்து வருகிறது. மேலும் ஊட்டச்சத்து, உணவு செரிமானத்திற்கு உதவுதல் மற்றும் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல் ஆகியவை தொழில்துறை தேவையை அதிகரிக்கிறது.